ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா மானந்த பாஹிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை எந்த இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரத்தில் நவாக்ரி சக்கரம் எனும் தலைப்பில் பதிமூணாவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் எவர் ஒருவர் அன்னை பராசக்தியை தொழுது வழி வழிபடுகிறார்களோ நாட்டு மன்னரும் அவருக்கு வந்து அடிபணிவர், எதிரிகள் அழிந்து போவார்கள் என்று பராசக்தியை வணங்குபவர்களின் திறமையை கூறுகிறார். இதோ அந்த பாடல். பேருடையாள் தன் பெருமையை எண்ணிடில் நாடுடையார்களும் நம்பசம் ஆகுவர், மாறு உடையார்களும் வாழ்வதுதானிலை, கூறு உடையாளை கூறுமென்னீரே. பேரு உடையாள் தன் பெருமையை எண்ணிடில். பெறுவதற்கு அரியதான பெரும் பேராக இருப்பவளும் பெரும் பேறுகளை தர வல்லவளுமாக இருக்கின்ற அன்னை பராசக்தியை, பெருமைக்குரிய அந்த பெருமாட்டியின் அளப்பரிய ஆற்றலை எண்ணி அவளை பணிந்தால் நாடுடையார்களும் நம்பசம் ஆகுவர், நாடாளும் மன்னர்களும் எல்லாம் நம் பக்கம் வந்து சேருவர். மாறுடையார்களும் வாழ்வதுதான் இல்லை. இங்கே மாறுடையார் என்பது நம்மை எதிர்ப்பவர்கள். நம்மை எதிர்ப்பவர்கள் வாழ்வு இல்லை, அவர்கள் அடைவது அழிவுதான். கூறுமன் கூறு உடையாளையும் கூறுமின் நீரே. இங்கே கூறு உடையாள் என கூறப்படுவது பரம்பொருளின் உடலில் பாதியை கொண்ட பெருமைக்குரிய அன்னை பராசக்தி. எவரொருவர் அன்னை பராசக்தியை பணிகிறார்களோ அவர்களுக்கு இது அனைத்தும் நடக்கும். இதைத்தான் அவர் பேருடையாள் தன் பெருமையை எண்ணிடில் நாடு உடையார்களும் நம்மசம் ஆகுவர், மாறு உடையார்களும் வாழ்வதுதான் இல்லை, கூறு உடையாளை கூறுமென்னீரே. பெறுவதற்கு அரியதான பெரும்பேராக இருப்பவளும் பெரும் பேறுகளையெல்லாம் தர வல்லவருமான பராசக்தியை, பெருமை கூறிய அப்பெருமாட்டியை அளப்பரிய ஆற்றலை எண்ணி அவளை பணிந்தால் நாடை ஆளுகின்ற மன்னர்களெல்லாம் நம் பக்கமாக நம்மிடம் விசுவாசமாக இருப்பார்கள். நம்மை எதிர்ப்பவர்கள் வாழ்வில்லை, அவர்கள் அடைவது அழிவுதான். எனவே பரம்பொருளை உடலின் ஒரு பாகமாக கொண்ட அன்னை பராசக்தியை பணியுங்கள் என அறிவுரை கூறுகிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.